இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை: அமைதியின் தூதுவராய் வலம் வருவோம். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 14, இறை சொற்றொடர்கள் 23 முதல் 29 முடிய. அன்பார்ந்தவர்களே, பாஸ்கா காலத்தின் ஆறாவது ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். அமைதி கடவுள் நமக்கு தந்துள்ள ஒரு சிறந்த கொடையாக இருக்கிறது. இன்று எல்லா மனிதர்களும் விரும்புவது அமைதிதான். குடும்பங்களில் அமைதி இருக்க வேண்டும், சமூக சூழலில் அமைதி இருக்க வேண்டும், நாடுகளில் அமைதி இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம், இறைவேண்டல் செய்கின்றோம். இன்றைய வாசகம் நமக்கு எதை உணர்த்துகின்றன? இயேசு சீடர்கள் சோர்வாக இருந்தவுடன் அவர்கள் மத்தியிலே அமைதி கொடுத்து ஊக்கப்படுத்துகின்றார். இயேசு அமைதியை அளிக்க வந்தவர். அவர் பிறப்பின் போதே உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாக என வானவர் பாடின. அவர் பலரை நலப்படுத்திய போது அமைதியோடு போ என்றுதான் கூறினார். அவர் உயிர் பெற்றெழுந்து சீடரை சந்திக்கும் போதெல்லாம் உங்களுக்கு அமைதி உண்டாக என வாழ்த்தினார். தமது பிரிவு நேரத்திலும் தம் சீடருக்கு அமைதி என்னும் கொடையை வழங்குகிறார். இயேசு தரு அமைதி உண்மையானது, நீதியானது. எனவேதான் நான் தரு அமைதி உலகம் தரு அமைதி போன்ற அல்ல என்கிறார். அமைதி இரு வகைப்படும். ஒன்று உலகம் தரு அமைதி, மற்றொன்று இயேசு தரும் அமைதி. உலகம் தரு அமைதி என்பது போரும் வன்முறையும் இல்லாத ஒரு நிலை என நினைக்கிறோம். இராணுவத்திற்கும் போர்க்கருவிகளுக்கும் பல லட்சம் கோடி செலவிடுவதால் கிடைப்பதே அமைதி என உலக நாடுகள் தங்கள் செயல்களை நியாயப்படுத்துகின்றன. சுருக்கமாக கூற வேண்டுமென்றால், உலகம் தர அமைதி ஆயுதங்களாலும் அடக்குமுறைகளாலும் கட்டமைக்கப்படுகின்றன. இது ஒரு போலியான மயான அமைதி. ஆனால் இயேசு தர அமைதி உண்மையிலிருந்தும் நீதியிலிருந்தும் பிறப்பது. அது அவரது இதயத்திலிருந்து வெளிப்படுகிறது.
இயேசு உணர்த்த அமைதி என்பது அரசியல் உறவுகளை வலுப்படுத்தல், பொருளாதார அறம் காத்தல், சமய இன மொழி நாடு வேறுபாடுகளை களைதல், நேர்மையோடு நடத்தல், ஆதிக்கம் செலுத்தாமை, அன்பை போதித்தல், உடன் பிறந்த உறவுடன் வாழ்தல், மாண்பை போற்றல், எதிர்மறை உணர்வுகளை நீக்குதல் போன்ற குணநலன்களை வளர்த்து கொள்ளல், இவையே அமைதிக்கான அரண்கள். தொடக்க திரு அவையில் கிறிஸ்தவ நம்பிக்கை தழுவிய யூதரல்லாத பிற இன கிறிஸ்தவர்களும் திரு அவையில் இணைந்து கொள்கின்றன. இந்த வேளையில் யூத கிறிஸ்தவர்களுக்கும் யூதரல்லாத கிறிஸ்தவர்களுக்கும் மோசேயின் சட்டங்களை அடிப்படையாக கொண்ட பல விவாதங்களும் கருத்து முரண்பாடுகளும் தோன்றின. யூத கிறிஸ்தவர்களின் தனித்தன்மை திரு அவையின் குறைகளில் அரசியல் நெருக்கடி ஏற்பட்டு அவர்கள் நலிந்து விடுவர் என அஞ்சினர். ஏனெனில் ரோமை அரசு தன் எல்லைக்குள் யூத மதத்தை ஏற்றுக்கொண்டிருந்தது. பவுலும் பர்னபாவும் தங்களது மறைபரப்பு பணி அனுபவத்தில் இயேசு மேல் கொண்ட நம்பிக்கையால் தான் மக்கள் மீட்பு பெறுகிறார்களே அன்றி அவர்களுடைய செயல்களால் அல்ல என பேசுகின்றன. இறுதியாக நாம் சுமக்க இயலாத சுமையை இச்சீடருடைய கழுத்தில் எப்படி ஏற்ற முடியும் என்று பேதுருவும் இன்றியமையாதவற்றை தவிர அதிகமான வேறு எந்த சுமையும் சுமத்தக்கூடாது என்று யாக்கோபும் திருவிவிலிய சான்றுகளை சுட்டிக்காட்டி கடவுளுக்கு நாம் ஏற்புடையவராக நம் நம்பிக்கை போதுமானது என்று இரண்டு குழுக்களுக்கும் பொதுவான ஒரு முடிவை எடுத்தன. எல்லாரும் அதை ஏற்றுக்கொண்டன, அமைதியாக வாழ்ந்தன. பிரச்சனைகள் மத்தியிலே தெளிவான நீதியான முடிவு மக்களுடைய இதயங்களை கவர்ந்தது. இன்றைய காலகட்டத்தில் குடும்பங்களுக்கு குடும்பம், நாட்டுக்கு நாடு பல்வேறு பிரச்சனைகளாக இருக்கிறது. இந்த பிரச்சனைகளை பக்குவமாக அணுகி அமைதியான வாழ்க்கை வாழ வேண்டும். இன்றைய இரண்டாம் வாசகத்தில் எருசலேம் ஆலயம் ரோமையரால் தரைமட்டமாக்கப்பட்ட பின்னணியில் யோவான் கண்ட காட்சியை விவரிக்கும் போது கடவுளும் ஆட்டுக்குட்டியுமான இயேசுவே கோவில் என்றும், கோவில் இல்லாத குறை இயேசுவே நிரப்புவார் என்றும், ரோமையரின் படையெடுப்பால் உருவான இருளை அகற்றும் ஒளி இயேசுவே என்றும் தம் மக்களுக்கு நம்பிக்கை கொடுப்பதாக அமைகிறது யோவான் கண்ட காட்சி. இன்றைய காலகட்டத்திலே நம்பிக்கை இழந்த மக்கள் எவ்வளவோ இருக்கிறார்கள். நம்பிக்கை இழந்தவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்க நாம் அழைக்கப்படுகிறோம். குடும்பங்களுடைய பிரச்சனையினால், ஒரு சிலருடைய தவறான அணுகுமுறையினால் பலர் பாதிப்பை அடைகின்றார்கள். இந்த பாதிப்புகளை அகற்றுவதற்காக, நம்பிக்கையை ஏற்படுத்துவதற்காக, அமைதியை நிலைநாட்டுவதற்காக இயேசுவை மையமாக கொண்டு இயேசு அனுபவத்தோடு செயல்பட வேண்டும். இயேசு தரும் அமைதி என்பது கடவுள் மீது வைத்துள்ள நம்பிக்கையிலிருந்து விளையும் கனி. இயேசு தரும் அமைதி என்பது எதிர்நோக்கினால் விளையும் அமைதி. இயேசு தரும் அமைதி என்பது கடவுளிடமே நம்மை முழுமையாக சரண் அடைதலில் கிடைக்கும் அமைதி. அன்னை மரியா, நான் ஆண்டவரை அடிமை, உம் சொற்படி எனக்கு நிகழட்டும் என்று கூறியது போல, குழந்தை இயேசுவை கண்ட சிமியோன், உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போக செய்வி என்று கடவுள் தர அமைதியை பெற்றவராக எடுத்துரைப்பது போன்று, சக்கேயு அமைதியை பெற்றவராக இயேசுவை தன்னுடன் வீட்டிற்கு அழைத்து இயேசு அளித்த அமைதியை தனக்கு சொந்தமாக்கி கொண்டது போன்று நமது வாழ்விலும் அமைதியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மத்தேயு 8:23-27 வாசிக்கின்றோம். இயேசுடன் சீடர்கள் கடலில் பயணம் செல்கின்றன. பெரும் புயல் வீசுகின்றது. இயேசுவோ தன்னுடன் தந்தை இருப்பதை உணர்ந்தவராய் அமைதியுடன் உறங்குகிறார். சீடர்களோ இறைமகன் தங்களுடன் இருப்பதை மறந்து உணராமல் அமைதி இழந்தவர்களாய் அல்லல் உறுகின்றார்கள். ஆனால் இயேசு அவர்களை திடப்படுத்தி அமைதி அவர்களுக்கு அளிக்கின்றார். இயேசு மலைப்பொழிவில் அமைதி ஏற்படுத்துவோர் பெயர் பெற்றோர், ஏன் அவர்கள் கடவுள் மக்கள் என அழைக்கப்படுவர். மத்தேயு 5:9 நாம் அறிகிறோம். இறைவா, என்னை உமது அமைதியின் கருவியாக்கும் என்ற புனித அசிசி பிரான்சிஸின் ஜெபம் நமது ஜெபமாகட்டும். எனவே நாம் பிறரோடு அமைதியாக வாழ நம்மை தயாரிப்போம். பிறரும் அமைதியாக வாழ வழிகாட்டுவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். கடவுளுக்கு வந்த நம்பிக்கை வாழ்வை நான் வாழ்கின்றேனா? நல்ல உறவில் பிறக்கும் அமைதி ஒவ்வொரு நாளும் வளர்த்து கொள்கின்றேனா? அமைதியின் திறவுகோலாக ஏழைகளை மதித்தலும் ஏற்றத்தாழ்வுகளை அகற்றுதலும் என்னிடம் உள்ளதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உமக்கு வந்த நம்பிக்கை வாழ்வை வாழ்ந்து நல்ல உறவில் பிறக்கும் அமைதி ஒவ்வொரு நாளும் வளர்த்து கொண்டு அமைதியின் திறவுகோலாக ஏழைகளை மதித்தலும் ஏற்றத்தாழ்வுகளை அகற்றுவதும் எங்களிடம் நிறைவாக ஏற்பட உதவி செய்யும். ஆமீன்.